Smiley trips dot காம்ல Thailand to just five thousand rupees தான். Guide chart, star hotel, sightseeing இது எல்லாமே சேர்த்தே ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தான். குடும்பத்தோட வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. புக்கிங் செய்வதற்கு W W W dot smiley trips dot காமை அணுகவும். மேலும் விவரங்களுக்கு seven five zero two double four three four three four என்ற எண்ணை அணுகவும்.
ஹாய், இது நம்ம madurai three sixty. Subscribe பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
ஓ, மதராசி.
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
நல்லதுதான்.
நல்லதுதான்.
என்னோட கருத்து வந்து அதை பேன் பண்ணுறது கரெக்டு தான் ப்ரோ.
என்ன சொல்கிறேனே தெரியல. உடம்பு கேடு தான், ஆனால் நான் பெரிய மேனியாக் அதில்.
உடம்புக்கு கேடா டிக்டாக்லையா?
ம், அதை குடித்தா டிக்டாக்கோட கோக் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது குடித்தா உடம்புல சயனைட் ஃபார்ம் ஆகணும், அது வயிறு பிரச்சனை உண்டாகணும். இருந்தாலும்
சந்தோஷமாக தான் இருக்குது.
ஏன் இவ்வளோ பளிச்சுன்னு பல்ப் எரியுது?
இல்லை, ஏற்கனவே இப்போ டிக்டாக்னால நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்குல்ல நாட்டில். நிறைய பேர் இப்போது அதனால் என்ன சொல்கிறது, சில பேர் கமெண்ட் பண்ணுறேன்னு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. சில பேர் அது போடுறாங்களே, அந்த கமெண்ட்டை பார்த்து ஹர்ட் ஆகி அவங்களே சூசைட் கீசைட்லாம் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அது பேன் பண்ணுறது நல்லது தானே?
நல்லது தான். ஏன்னா இப்போ இருக்க யங்ஸ்டருக்கு வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் தான் ப்ராப்ளம். ஸோ அதனால் எம்ப்ளாய்மெண்ட் சம்மந்தமாக போகணும். அதெல்லாம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் போர்ட்டலாக மாற்றணும். டிக்டாக்லாம் பண்ண வேணாம். நல்லது தான்.
கண்டிப்பாக வேணாம்.
ஏன் வேணாம்?
நிறைய நெகட்டிவ் விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை.
டிக்டாக்ன்றது அவங்கவுங்க இஷ்டம், பண்ணுறது அவங்க இஷ்டம், பார்க்குறது நம்ம இஷ்டம். பேன் பண்ணுறது கம்பெனியோட இஷ்டம். பேன் பண்ணாமல் இரு அதை நம்ம பேன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
அவ்வளோ ஒரு ஹைட்டுன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு குள்ளன்னு சொல்ல முடியாது சார்.
பேன் பண்ணாங்கன்னா நம்ம போய் சண்டையும் போட முடியாது. அது எல்லாமே அவங்க
இல்லை, பார்க்குறது நம்ம இஷ்டம்னா உங்களோட கொஸ்டின் ஆன்சர்லேயே ஒரு குதர்க்கம் இருக்குது. என்ன பார்க்குறீங்க அப்படி?
நான் வர்றதை பார்ப்பேன். ஸ்வைப் பண்ணுறப்ப என்ன வரும் அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன், அவ்வளோதான்.
என்ன வருதோ பார்த்துருவீங்க, அதானே?
நம்ம என்ன பார்க்குறோமோ அதான் வரும். ஒரு சில ஒரு சில பொண்ணுங்க அழகாக பண்ணியிருப்பாங்க, நம்ம ரசித்து பார்ப்போம். ஒரு சில பசங்க நல்லா பண்ணியிருப்பாங்க, அதையும் பார்ப்போம். எல்லாமே பார்க்குறாங்க, எல்லாமே கலந்தது தானே.
அதாவது tik tok வந்து நிறையா பேரோட தனித்திறமைகள் வெளிப்படுது. நிறைய பேர் நல்ல விதமாக யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் ஆபாசமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஆபாசமாக பண்ணுறவங்க வேணால் கொஞ்சம் யோசித்து அவங்க மாற்றிக்கலாம். பேன் பண்ணுறது வந்து நிறைய பேர் தனித்திறமைகள் வெளிப்படாமல் போயிடும். இதனால்
அந்த மாதிரி ஆளுகளை மட்டும் கொஞ்சம் பேன் பண்ணி விடுங்கப்பா. எதுக்குப்பா டோட்டலாக டிக்டாக்கே பேன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க? அதான்.
ஆமாம், அதான் உண்மை.
tik tok சந்தோஷம் தான். டிக்டாக்கை திறந்தாலே ஒரே இன்ஸ்டாகிராம் திறந்தாலே ஒரே tik tok போஸ்ட்டாக தான் வந்துக்கிட்டு இருக்குது.
நல்லது தானே, பார்த்துட்டு ஜாலியாக இருக்க வேண்டியதானே.
அந்த மூலையிலையும் தொடச்சிரு. ரெண்டு லட்சம் வாங்குவேன். என்ன?
அது சில பேர் அது பண்ணுறேன்னு சொல்லி பண்ணி கடுப்பேற்றுறவங்கள பார்த்தாலும் எரிச்சலாக தான் இருக்கு.
ஓ, இந்த ஜோடி ஜோடியாக பண்ணுறாங்களா? இல்லை பார்த்தா உங்களுக்கு வெறுப்பேறுது.
அப்படி கூட சொல்லலாம்.
ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது நிப்பாட்டணும்னு, ஆனால் ஒரு பக்கம் அது இன்ட்ரெஸ்ட்டாக அதை பார்க்குறோம்.
அது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஒரு வகையில் எல்லாருக்குமே என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்குது. ஒரு வகையில் பார்த்தா அது வந்து எரிச்சல் ஊட்டுற மாதிரி தான் இருக்குது. ஒருத்தவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸு எல்லாமே அப்படி தான் இருக்குது.
இல்லை, கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிற பார்த்தா உங்களுக்கு நிறையா ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபால் நான் அதில் இல்லை, நான் வந்து அந்த இது மற்றவங்க பண்ணுறது மட்டும்தான் பார்க்குறேன். நான் அந்த இதில் அக்கௌண்ட்டில் இல்லை. பார்க்குறதே கொஞ்சம் சில பேர் பண்ணுறது காமெடியாகவும் பண்ணுறாங்க, சில பேர் ட்ரெஸ்ஸிங் சென்ஸு அந்த இதெல்லாம் பார்த்தா ஒரு இந்த பொள்ளாச்சி இஷ்யூ அந்த இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் இதுவாக.
டிக்டாக்ன்றது ஆக்சுவலி அந்த சோஷியல் மீடியான்றது நாலு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் இருந்தது. பட் ஆனால் டிக்டாக்ல வந்து ஆக்கப்பூர்வமான விஷயம் எதுவுமே கிடையாது. ஃபேஸ்புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நாலு சேனலில் நீங்கள் இப்போ நியூஸ் பேப்பரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் வாங்குறதோட நீங்கள் இப்போ ஃபேஸ்புக்கில் எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க.
ஓகே,
பட் ஆனால் வந்து டிக்டாக்ல அந்த மாதிரி என்ன விஷயங்கள் இருக்குது? பொழுதுபோக்கு தான், வெறும் பொழுதுபோக்கு. ப்ளைனாக பொழுதுபோக்கு இருந்து என்ன யூஸ் இருக்குது? சொசைட்டிக்கும் யூஸ் இல்லை, அவங்களுக்கும் ஒரு யூஸ் இல்லாத மாதிரி தான் இருக்குது.
அது வந்து அவ்வளோ ஒன்றும் ஒர்த்து இல்லைப்பா, அதை வந்து பிளாக் பண்ணுறது வந்து நல்லது தான் அப்படின்னு சொல்கிறீங்க, அதானே?
பிளாக் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லல, பிளாக் பண்ணுறதுனால தப்பு இல்லைன்னு சொல்கிறேன்.
தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க.
அது நல்லதா கெட்டதான்னு சொல்ல தெரியாது. ஆனால் பிளாக் பண்ணுறதுனால பெரிய பாதிப்பு ஒன்றும் யாருக்கும் ஒன்றும் இருக்காது. அதிலே மூழ்கி அதிலே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு தான் அது ப்ராப்ளம். ஏன்னா வந்து அவங்கள நீங்கள் அதிலே மூழ்கி இருக்கவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா விதத்துலையும் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் அவங்க ஒரு படிப்பில் எப்படி இருக்காங்க, இல்லை சொசைட்டியில் எப்படி இருக்காங்க, சம்பாதிக்கிற விஷயத்தில் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தா தான் தெரியும் அவங்களுக்கு.
டிக்டாக்கு நல்லாவே இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸை யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லுவேன். ஆனால்
ஏன்?
ஏன்னா ஆபாசமான காட்சிகள்லாம் அதில் வருமா கேள்விப்பட்ட உடனே அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்னும் யூஸ் பண்ணுறாங்க. என் கருத்தை சொல்லிட்டு தான் இருக்கேன்.
இவரு தெரியலையே, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
எந்த விதத்தில்?
எந்த விதத்துலனா இப்போ வந்து இப்போ நான் நார்மல் வீடியோ வந்து டப்ஸ்மாஷ் எல்லாம் முன்னாடி பண்ணாங்கல்ல, டப்ஸ்மாஷ் அந்த பண்ணுறதுக்கு இதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஆமாம்,
இப்போ வந்து குறிப்பாக சொல்லணும்னா கேர்ள்ஸ்லாம் வந்து சரியாக கரெக்டாக ட்ரெஸ் ப்ராப்பர் ட்ரெஸ் கோட் இல்லாமல் வந்து tik tok பண்ணுறது.
சரி, ஓகே. எல்லாருமே கேர்ள்ஸ் யாரோ கூட ட்ரெஸ் போடுறாங்க, லைக் போடுறது கூட அதிகம் பசங்க தானே, அவங்கள என்ன சொல்லலாம்?
லைக் போடுறது இவங்க இப்படி செய்கிறதுனால தானே பசங்க வந்து லைக் போடுறாங்க. இந்த மாதிரி முன்னாடி டிக்டாக்கே இல்லவே இல்லை, இப்போ tik tok இருக்குது. அதனால தான் வந்து இந்த பார்க்குறதுனால தானே பசங்க வந்து லைக் போடுறாங்க. இது இல்லாமல் இருந்துச்சுன்னா எதுக்கு பசங்க வந்து அதை வந்து பார்க்க போகிறோம், டவுன்லோட் பண்ணி எதுக்கு இது பார்க்க போகிறாங்க?
Because அதில் சிலது ஓகே, நல்ல ஒரு எல்லாரும் பார்க்குற மாதிரி வீடியோஸ்லாம் இல்லை. ஸோ சின்ன பிள்ளைங்களாம் பார்க்குற மாதிரி இந்த வீடியோஸ் இல்லை.
ஓ, நீங்கள் சொல்லுங்கள்.
பேன் பண்ணலாம் நினைக்கிறேன்.
அதான் எதனால பேன் பண்ணலாம்?
அது இவங்க சொன்ன ரீசன் தான். சின்ன பிள்ளைங்களா பார்க்க முடியாது, ரொம்ப மற்றவங்களுக்குலாம் ஹர்ட் பண்ணுற மாதிரிலாம் வீடியோஸ் போடுறாங்க.
ஏன்னா வந்து அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்துக்கிட்டால் பரவாயில்ல, அதுவே ஒரு இதுவாகவே எடுத்துக்கிட்டால் அது வந்து நல்லது கிடையாதுல்ல. இது அதனால நிறைய கமெண்ட் கேட்கப்படுது, இது பண்ணுறப்படுது. சில பேர் கேஸ்ட்டை வச்சுலாம் எடுக்கிறாங்க. அதெல்லாம்
சந்தோஷம் தான் tik tok BAN பண்ணது, அவ்வளோதான்
சந்தோஷம். மொத்தத்தில் எனக்கு tik tok பேன் ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்கிறீங்க. அதானே
tik tok tik tok நிப்பாட்டா சரி, பப்ஜி பக்கம் வராமல் இருந்தால் நல்லதுதான்.
பப்ஜி வரையும் இங்கே ஒருத்தர் சிக்கியிருக்காயா?
அதான் பப்ஜி பக்கம் வராமல் இருந்தால் சந்தோஷம்.
அது அதுவும் அவங்க இஷ்டம் தான் ப்ரோ. நம்ம வேணான்னு சொல்ல முடியுமா? ஆ, அது அவங்க அப்பா அம்மாவே விட்டுட்டாங்க, நம்ம கேட்க முடியுமா போய்?
இருந்தாலும் சமூகம் ஒன்று இருக்குல்ல.
சமூகம் வந்து அது நம்ம கவலை கிடையாது.
சரி ஓகே, இப்போ வந்து tik tok ல வந்து அந்த சின்ன சின்ன பசங்கெல்லாம் கல்யாணம் பண்ணுற மாதிரிலாம் போஸ்ட் போடுறாங்களே, அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸ் ப்ரோ, சிங்கிள் பார்க்கும்போது வயிறு எரியத்தான் செய்யுது, என்ன பண்ணுறது?
வயிறு எரியுதா?
வயிறு எரியத்தான் செய்யுது. இருந்தாலும் ஜெலுசில் குடிச்சாலும் அணைய மாட்டேங்குது. சரி பரவாயில்ல போய் தொலைங்க, வீடியோ அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பார்க்குறதோட சரி, அவ்வளோதான். கடுப்பு.
எந்த அளவு கடுப்பு?
அவ்வளோலாம் காண்டாகாது, அதெல்லாம் பார்க்குறதே இல்லை. ஸோ பார்க்கக்கூடாதுன்னு பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க.
ரொம்ப வயித்தெரிச்சலாக தான் இருக்குது. இன்னோவேட்டிவாக யோசிக்கலாம், வேறு விஷயங்களை யோசிக்கலாம். இது வந்து டைம் வேஸ்ட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
அது அவங்களுக்கு மெச்சூரிட்டி மெச்சூர் இல்லாமல் பண்ணுறாங்க. ப்ள பட் அதை சில பேர் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி
அது அவங்க ஊரில் அவங்க ஏஜை வந்து மிஸ்கைட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது சில நேரம்.
இப்போ வந்து tik tok ல வந்து டிக் tik tok கே பொழப்பா நிறைய சுற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்ன இந்த இடத்துல சொல்ல விரும்புறீங்க?
வேலை வெட்டியே இல்லை, அதனால தான் அதுவே ஒரு பொழப்பா சுற்றுறாங்கன்னு தான் சொல்ல முடியும்.
Madurai three sixty சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Subscribe Madurai three sixty.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க.